யுத்த நிறைவின் பின்னர் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் தமது சொந்த மண்ணில் இலட்சக்கணக்கான மக்கள் குடியேறினர். எனினும் எட்டு வருடங்கள் கடந்தும் அவர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படாமை வேதனைக்குரியது.
வவுனியா செட்டிக்குளம் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட சூடுவெந்தபுலவு கிராமத்திலுள்ள பலர் தமது சொந்த நிலங்களில் மீள்குடியேற்றப்பட்டு பல வருடங்கள் கடந்த நிலையில் இன்னமும் தற்காலிக கொட்டில்களிலேயே வாழ்ந்து வருகின்றனர். தமக்கு இன்னும் வீட்டுத் திட்டம் வழங்கப்படவில்லை என இங்கு சுமார் நூறு குடும்பங்களை சேர்ந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தற்காலிக கொட்டில்களில் தாம் தமது வாழ்க்கையை நகர்த்திச் செல்வதாக சூடுவெந்தபுலவு கிராம மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
வீடு இல்லாம நாங்க இன்னொருத்தர் வீட்டுல இருந்து தான் இருக்கிறோம். மழை வெயிலுக்குள்ள எங்களுக்கு இருக்க இயலாது. மூன்று எல்லாம் ஸ்கூல் போற பிள்ளைகள், எந்த வாய்ப்பும் இல்லை. கூலி வேலை செஞ்சுதான் நாங்க சாப்பிடுறது.
வீடு வாசல் இல்லாம தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு கஷ்டமான நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு தண்ணி எல்லா விஷயமும் கஷ்டம், தொழில் எல்லாம் கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
இந்த வீட்டில் எங்களுக்கு சரியா இருக்க இயலாது, தண்ணி வசதியும் இல்லை. அதால் அந்த வீடெல்லாம் அரிச்சு போயிருக்குது. எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை, வீடு கட்டக்கூடிய வசதியும் எங்களுக்கு இல்லை. அவருக்கு வியாபாரம் இல்லை, தொழில் இல்லை, ஐஸ் பழ வியாபாரம் தான் செய்கிறாரு. அதால் அதை வச்சு எங்களுக்கு குடும்பம் கொண்டு நடத்த இயலாது.
பல வருட கால குடில் வாழ்க்கைக்கு இனியேனும் விடிவு கிட்டுமா என இவர்கள் ஏக்கத்துடன் கேள்வி எழுப்புகின்றனர்.